Meenakshi பொண்ணுங்க சீரியல் ஜூலை 15 இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்க்கலாங்க. மீனாட்சி அம்மா சக்திக்கு தலைவாரி விட்டுட்டு இருக்காங்க. அந்த டைமில் யமுனா கார்த்திக்கு காஃபி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. என்னம்மா அவ சின்ன குழந்தையா, இன்னும் தலைவாரி விட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கவும், நீங்கள் 3 பேருமே எனக்கு எப்பவுமே சின்ன குழந்தைங்க தான் அப்படிங்கிறாங்க மீனாட்சி அம்மா. கரெக்டாக அந்த நேரத்தில் ஒருத்தர் வந்து ஒரு லெட்டர் ஒன்று கொடுக்குறாரு. அதை சக்தி வந்து வாங்கிட்டு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி கேட்குறாங்க. கரெக்டாக இருக்குங்கிறாங்க அவரும். என்ன இதுன்னு யமுனா கேட்க மீனாட்சி அம்மாவும் அதையே கேட்குறாங்க. நீங்கள் சொல்லுங்க பாப்போங்கிறாங்க சக்தி. தெரியலையம்மாங்கிறாங்க மீனாட்சி அம்மா. சக்தி நீ கூட நான் பார்த்து சொல்றேன்னு சொல்லி கார்த்திக் வாங்கி படிக்கிறாங்க. என்ன சக்தி செம ஸ்பீடா இருக்க அப்படின்னு சொல்ல கார்த்திக் அதுல என்ன போட்டிருக்குன்னு கேக்குறாங்க யமுனா. சக்தி நீயே சொல்லுங்கிறாங்க கார்த்திக். ஏய் இப்படியே போயிட்டு இருந்தா என்ன பண்றது, யாராவது ஒருத்தர் சொல்லுங்கிறாங்க வெற்றி. நீ கெஸ் பண்ண பாப்போம் அப்படின்னு சக்தி சொல்ல, என்ன இன்டர்வியூ எல்லாம் தேவையில்ல, நீ டைரக்டாவே கலெக்டர் இருக்கிறாங்களா அப்படின்னு வெற்றி சொல்ல, ஆனாலும் உனக்கு ரொம்ப ஆசை வெற்றி, அப்படியெல்லாம் பண்ணவே மாட்டாங்க அப்படின்னு சொல்ல, கார்த்திக் தம்பி நீங்களாவது சொல்லுங்களேன் அப்படிங்கிறாங்க மீனாட்சி அம்மா. அம்மா சக்தியை ஐஏஎஸ் இன்டர்வியூக்கு வர சொல்லியிருக்காங்கம்மா அப்படின்னு சொல்ல, அப்படியான்னு மீனாட்சி அம்மா கேட்க, ஆமாங்க இன்னும் 2 நாளில் இன்டர்வியூக்கு வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஆமாம்மா நம்ம கோயிலில் இருக்கும்போதே மெயில் வந்துருச்சு, அதான் பிரிண்ட் அவுட்டாக எடுத்துகிட்டு வர சொன்னேன், பிரிண்ட் அவுட் வந்ததுக்கப்புறம் உங்ககிட்ட சொல்லலான்ட்டு இருந்தேன் அப்படின்னு சக்தி சொல்ல, அதை கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்லி மீனாட்சி அம்மா வாங்கிட்டு போய் சாமி ஃபோட்டோ கிட்ட வச்சு, என் பொண்ணு ஜெயிச்சிடணும், என் பொண்ணு கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் வந்தவ இதுலேயும் ஜெயிச்சிருவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு, ஆனால் எது நடக்குங்கிறது உன் கையில தான் இருக்கு, அவளை காப்பாத்துமா அப்படின்னு சாமி கும்பிட்டு எடுத்துட்டு வந்துடுறாங்க. யமுனாவும் அதை குடுமான்னு வாங்கி பார்த்துட்டு, சக்தி எங்களுக்கு எவ்வளோ பெருமையா இருக்கு தெரியுமா, இன்னும் ஒரே ஒரு படி தாண்டி, அதையும் நீ தாண்டிட்டேன்னா நீ கலெக்டர் ஆயிருவடி அப்படின்னு சொல்ல, யமுனா காலேஜ் ஃபுல்லா சக்தியை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு கார்த்திக் சொல்லிட்டு இருக்க, அக்கா நம்ம பிரின்சிபல் உன்னை பார்த்து வாழ்த்து சொல்ல நம்ம வீட்டுக்கே நாளைக்கு வராங்கக்கா அப்படின்னு சண்முகம் சொல்ல, டே நிஜமாவான்னு கேட்குறாங்க சக்தி. அப்புறம் சும்மாவா, நீ பாஸ் பண்ணது காலேஜ் எக்ஸாம் இல்லை ஐஏஎஸ்கா அப்படின்னு சண்முகம் சொல்ல, நான் தான் சொன்னல சக்தி, நீ தான் டாப் ஆஃப் the top அப்படிங்கிறாங்க கார்த்திக். டே சண்முகம், உங்க அக்கா இன்டர்வியூ மட்டும்தான் பண்ணணும், அதை மட்டும் நல்லா பண்ணிட்டான்னு வச்சுக்கோவே கலெக்டர் தான் அப்படிங்கிறாங்க வெற்றி. டே சண்முகம், பிரின்சிபல் சார் எல்லாம் இங்கே வர வேணாம்னு சொல்லு, நானே போய் அவரை பார்க்குறேன்னு சொல்லு அப்படின்னு சக்தி சொல்ல, ஏ சக்தி நீ போறேங்கிறல நீ போய்க்கோ, ஆனால் அவரையெல்லாம் இங்கே வர வேணான்னு சொல்லாத அப்படின்னு வெற்றி சொல்ல, ஆமா தம்பி சக்தி சொல்றதா கரெக்டு, இவ தான் போய் அவரை பார்க்கணும் அப்படின்னு மீனாட்சி அம்மா சொல்ல, சக்தி ஐஏஎஸ் பாஸ் பண்ணதை அவர் இங்கே வந்து பாராட்டினா உங்களுக்கு பெருமை தானமா, இன்னும் சொல்ல போனா இந்த பெரும் பங்கே உங்களுக்கு தாமா இருக்கு. ஏ சக்தி நான் சொல்றதை கேளு, பிரின்சிபல் இங்கே வர்றதையெல்லாம் தடுக்காத அப்படின்னு வெற்றி சொல்லிட்டு இருக்க, நீ சொல்றது கரெக்டு தான் வெற்றி, அவர் இங்கே வந்து எங்கள் அம்மாவை பாராட்டுறத எனக்கு தான் பெருமை அப்படின்னு சக்தி சொல்லிட்டு இருக்க. சரிக்கா நான் கிளம்புறேங்கிறாங்க சண்முகம். டே மச்சா இருடா, உனக்கு ஸ்வீட் கொடுத்து விட்றேன் உங்க அம்மாக்கு அப்படின்னு வெற்றி சொல்ல, போங்க மாமா, நீங்க ஒரு வாட்டி கொடுத்த ஸ்வீட் ப்ராப்ளமே இன்னும் முடியல, அதுக்குள்ள இன்னொரு டைம் வேறையா, நான் கிளம்புறேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க சண்முகம். சக்தி நாளைக்கு உனக்கு டைம் இருக்காது, அதனால எல்லா சர்டிஃபிகேட்ஸையும் எடுத்து பத்திரமா வை அப்படின்னு கார்த்திக் சொல்ல, பிரின்சிபல் அடிக்கடி சொல்லுவாரு எல்லாமே ஒரு செக்லிஸ்ட் போட்டு எல்லா சர்டிஃபிகேட்டையும் பார்த்து எடுத்து வைன்னு, நானும் இப்போவே பார்த்து எடுத்து வைக்கிறேன் கார்த்திக் சார்னு சொல்லிட்டு போய் ஒரு ஃபைல் எடுத்துட்டு வந்து எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வைக்கிறாங்க சக்தி. சக்தி அப்படியே துணிமணியெல்லாம் எடுத்து வை, நானும் கலெக்டர் கூட அப்படியே டவாலி மாதிரி வரேன் அப்படின்னு வெற்றி சொல்ல, சரின்னு சிரிச்சுக்கிட்டே போறாங்க சக்தியும். இன்னொரு பக்கம் புஷ்பா எதையும் யோசிச்சுட்டே நடந்துட்டு இருக்காங்க.
அந்த டைமில் சங்கிலி உள்ளே என்ட்ராகிறாங்க. இப்போ மட்டும் நம்ம அக்கா கையில் மாட்டினோம் சட்னி தான் அப்படின்னு யோசிச்சுட்டே உள்ளே போகும்போது, டேய் நில்றா, திரும்பு இங்கே வா அப்படின்னு சொல்ல சொல்லுக்காங்கிறாங்க சங்கிலியும். நீ பாட்டுக்கு வந்த அப்படியே கமக்கமாக ஓடுற அப்படின்னு கேட்கவும், நீ பாட்டுக்கு பிஸியாக ஏதோ யோசிச்சுட்டு இருந்த, அதான் உன்னை தொந்தரவு பண்ண வேணாம் அப்படியே மேலே போயிடலான்னு சொல்லி போனேன் அப்படின்னு சொல்ல, டேய் என்னை பார்த்தா உனக்கு பைத்தியக்காரி மாதிரி தெரியுதா அப்படின்னு கேட்க, உண்மையை சொல்லிடுறேன்க்கா, உன்னை பார்க்கவே எனக்கு பயமா இருக்குக்கா, ஏன்க்கா இப்படி இருக்க அப்படின்னு கேட்க, வீட்டுக்கு முன்னாடி ஃப்ளெக்ஸ் அடிச்சு வச்சிருக்கா அந்த வெற்றி, மீனாட்சி பொண்ணு கலெக்டரா, அது எப்படி என் வாயால சொல்லுவேன் அப்படின்னு கேட்க, அக்கா உள்ளூர் விஷயம்னா ஏதாவது பண்ணி தொலைக்கலாம், இது வடநாட்டு விஷயம்க்கா, நம்ம தலைக்கு மேலே வெள்ளம் போயாச்சு விட்டுறேன் அப்படின்னு சொல்லவும், இல்லை இல்லை அவள் கலெக்டர் ஆகக்கூடாது, அடுத்து என்ன பண்ணணும்னு யோசி அப்படின்னு சொல்லிட்டு இருக்க கரெக்டாக சண்முகம் வந்துடுறாங்க. இப்போதான் நான் சக்தி அக்காவை பார்த்துட்டு வரேன் மம்மி அப்படின்னு சொல்ல, உன் உடன் பிறவா அக்கா இருக்காளே, அவள் வீட்டில் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு புஷ்பா கேட்க, அதான் கேட்குறாங்கள சொல்லுங்கிறாங்க சங்கிலியும். எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க மம்மி, இன்னும் 2 நாள்ல சக்தி அக்காவுக்கு இன்டர்வியூவா அப்படின்னு சொல்ல, சோ போச்சு போச்சு எல்லாம் போச்சு அப்படின்னு தலையை பிடிச்சிட்டு உட்காந்துடுறாங்க புஷ்பா. என்னாச்சு மம்மி என்னாச்சு மம்மின்னு பதறாங்க சண்முகமும் சங்கிலியும். எனக்கு ஒன்றும் ஆகலை அப்படின்னு புஷ்பா சொல்ல, உனக்கு என்னமோ ஆயிடுச்சுன்னு பயந்தே போயிட்ட அப்படிங்கிறாங்க சங்கிலி. ஏ சண்முகம், இன்டர்வியூவில் யாரெல்லாம் சக்தி கிட்ட கேள்வி கேட்பாங்க அப்படின்னு புஷ்பா கேட்க, மம்மி இந்தியாவிலேருந்து எந்த ஸ்டேட்ல இருந்தா வேணாலும் வந்திருப்பாங்க, அவங்க என்ன கேள்வி கேட்பாங்கன்னு யார்கிட்ட வெளியில சொல்லவும் மாட்டாங்க, ரொம்ப சீக்ரெட்டாக இருக்கும் மம்மி அப்படின்னு சொல்ல, சரி பொதுவாக இந்த இன்டர்வியூவில் என்ன பண்ணுவாங்கடா அப்படின்னு கேட்க, என்ன மாமி பண்ணுவாங்க, பொதுவாக இன்டர்வியூவில் கேள்வி கேட்பாங்க, அப்புறம் அக்காவோட சர்டிஃபிகேட் எல்லாம் செக் பண்ணுவாங்க, அவ்வளோதான், இது கூட தெரியாதா உங்களுக்கு அப்படின்னு சண்முகம் கேட்க, சரி சரி ஓவராக பேசாத போய் படிக்கிற வேலையை பாரு, போ போ அப்படிங்கிறாங்க சங்கிலி. ஒழுங்காக படிக்கிறதுல தேவையில்லாதெல்லாம் பேசிட்டு போ போ அப்படின்னு துரத்தி விடுறாங்க சங்கிலி சண்முகத்தை. புஷ்பா ஒரு பிளானை யோசிச்சுட்டாங்க. அதுக்குள்ள, டே சங்கிலி, சண்முகம் சொன்னது கேட்டல்ல, எல்லா சர்டிஃபிகேட்டையும் செக் பண்ணுவாங்களாடா, அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்க, நம்ம சர்டிஃபிகேட் எல்லாம் எடுத்து ஒளிச்சு வைக்கணும் அப்படின்னு சங்கிலி சொல்ல, டேய் கொஞ்சம் பெருசா யோசிடா, நீ ராத்திரியோட ராத்திரியா மீனாட்சி வீட்டுக்குள்ள போற, சர்டிஃபிகேட் எல்லாம் எடுத்து அங்கேயே கிழிச்சு போட்டுற, என்னடா பாஸ் வேற பண்ணிட்டாலே நீ என்ன பண்றதுன்னு யோசிச்சேன், கரெக்டாக என் பையன் வந்து என் வயிற்றுல பாலை வாத்துட்டான், இவ்வளோ நேரம் நான் தோத்து போயிட்டேன்னு நினச்சிட்டு இருந்தேன், இல்லை சங்கிலி இப்போ எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு, இதை பாரு சங்கிலி, நாளை காலையில் அந்த சக்தி எந்திரிச்சு பார்க்கும்போது அவள் கையில் ஒரு சர்டிஃபிகேட் கூட இருக்கக்கூடாது, எல்லாமே கிழிஞ்சு போனால் குப்பையாக தான் இருக்கணும் அப்படின்னு புஷ்பா சொல்ல, சொல்லிட்டலக்கா, இனிமேல் நான் கிளிக்க போகிற கிளியை மட்டும் பாரு, நாளை காலையில் ஒப்பாரி சத்தம் மட்டும் தான் வீட்டில் கேட்கும், ஆசீர்வாதம் பண்ணுக்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க சங்கிலியும். சக்தி கலெக்டர் போஸ்ட்டு கேட்குதா, கலெக்டர் போஸ்ட்டு இருடி, உனக்கு வக்கீல் போஸ்ட்டு கூட ஆக முடியாது அப்படின்னு மைண்ட் வாய்ஸ்லேயே யோசிக்கிறாங்க புஷ்பா. சங்கிலியும் புஷ்பா சொன்னபடியே மீனாட்சி அம்மா வீட்டுக்குள்ளே புகுந்து சக்தியோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையுமே கிழிச்சு போட்டுடுறாங்க. எல்லாருமே நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே சக்தியை பார்த்து, உனக்கு கலெக்டர் போஸ்ட்டு கேட்குதா, கலெக்டர் போஸ்ட்டு, கலெக்டர் கனவுலையா இருக்க நீ இப்போ, நாளைக்கு காலையில் விடியும் போது இருக்கு உங்கள் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து சங்கிலி அப்படியே கிளம்பிடுறாங்க. சங்கிலி அப்படியே வெற்றியை பார்த்து, எங்களையும் மீறி நீ IAS பரீட்சைக்கு கூட்டிகிட்டு போனல்ல சக்தியை, நாளைக்கு காலையில் விடியும் போது உங்கள் எல்லார் தலையிலும் இடி விழுந்த மாதிரி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் எல்லாரும் பரபரப்பாக அவங்கவுங்க வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த டைமில் வெற்றி கோயிலுக்கு போயிட்டு வந்து, சக்தி உனக்காக ஸ்பெஷலாக இன்னைக்கு கோயிலில் போய் வேண்டிட்டு வந்தேன், இன்டர்வியூவில் நீ ஜெயிக்கணும்னு நான் ஸ்பெஷலாக வேண்டிக்கிட்டு வந்தேன் அப்படின்னு வெற்றி சொல்ல, ரொம்ப சந்தோஷம் தம்பி அப்படின்னு மீனாட்சி அம்மா சொல்ல, அம்மா நைட்டு தானே கிளம்புறோம், இப்போவே ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு வெற்றி கேட்க, இப்போவே எடுத்து வச்சிட்டாதான் நல்லது, கடைசி நேரம் வரைக்கும் காத்துட்டு இருக்க கூடாது, சக்தி உனக்கு இன்டர்வியூக்கு தேவையான சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்க அப்படின்னு சொல்ல, சரிம்மான்னு சொல்லிட்டு சக்தியும் போறாங்க. சக்தி அந்த ஃபைலை ஓப்பன் பண்ணி பார்க்காம இந்தாக்கா இதையும் வேயின்னு சொல்லி யமுனா கிட்ட பேக்ல வைக்க சொல்லி கொடுத்துட்றாங்க. யமுனாவும் வாங்கி பேக்கில் வைக்கலான்னு போகும்போது கரெக்டாக மீனாட்சி அம்மா இன்னொரு டைம் அதை எல்லாத்தையும் செக் பண்ணிக்கோ, ஒரு டைமுக்கு 2 டைம் செக் பண்ணுறது நல்லது தானே அப்படின்னு சொல்ல, நேற்று தானமா செக் பண்ண, இப்போவும் திரும்பவும் செக் பண்ணணுமா அப்படின்னு சக்தி சொல்ல, இந்த காலத்து பொண்ணுங்கிட்ட ஒரு தடவைக்கு 2 தடவை ஒரு வேலையை சொன்னால் எவ்வளோ கோச்சுக்கிறாங்க பாரு அப்படிங்கிறாங்க மீனாட்சி அம்மா. பிரின்சிபல் வர்ற விஷயத்த கார்த்திக்கு கால் பண்ணி சொல்லிடுறாங்க. கார்த்திக்கு பிரின்சிபல் இப்போ வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்களாம் அப்படின்னு வீட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் சொல்லவும், பிரின்சிபல் எவ்வளோ பெரிய ஆள், அவரு நம்ம வீட்டுக்கு வரது நினைச்சா எனக்கு அப்படியே ஒரு மாதிரி வெக்கமாக இருக்குது அப்படிங்கிறாங்க சக்தி. இதெல்லாம் எப்போ அதாண்டி நடக்கும், எப்படியே என்ஜாய் பண்ணிக்கொடி அப்படிங்கிறாங்க யமுனா. கரெக்டாக அந்த நேரத்தில் பிரின்சிபலும் வந்துடுறாங்க. சக்தியை விஷ் பண்ணுறாங்க, பொக்கே எல்லாம் கொடுக்குறாங்க. மீனாட்சி அம்மா அவங்க பொண்ணு இன்னும் அப்படியே தான் இருக்கா, இன்னும் மாறலை அப்படின்னு பிரின்சிபல் சொல்ல, அவளுக்கு பாடம் சொல்லி கொடுத்தது நீங்கள் தானே, நீங்கள் எங்களுக்கு தெய்வம் மாதிரி அப்படின்னு மீனாட்சி அம்மா சொல்ல, சக்தி உங்கள் குடும்பத்துக்கும் எங்களுக்கும் பெருமை சேர்த்து கொடுத்துட்ட, வெல்டன் சக்தி அப்படின்னு சொல்ல, thank you சாருங்கிறாங்க சக்தி. நம்ம காலேஜில் படித்தவங்க கலெக்டர்னா எவ்வளோ பெருமையாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்ல, நான் என்றைக்குமே உங்கள் ஸ்டூடெண்ட் தான் சார், நீங்களாம் இல்லாமல் நான் அதை சாதிச்சிருக்கவே முடியாது சார், என்ன விஷ் பண்ணுறதுக்காக நீங்கள் இவ்வளோ தூரம் வரணுமா சார், நீங்கள் சொல்லியிருந்தா நானே அங்கே வந்திருப்பேன்ல சார் அப்படின்னு சக்தி சொல்ல, நோ நோ, நான் உன்னை மட்டும் பார்த்து விஷ் பண்ண வரல, உங்கள் அம்மாவையும் நேரில் பார்த்து விஷ் பண்ணணும்னு வந்தேன், வாழ்த்துக்கள்மா அப்படின்னு பிரின்சிபல் சொல்ல, நான் என்ன பண்ணேன் சார் அப்படின்னு மீனாட்சி அம்மா கேட்க, மா என்னம்மா இப்படி சொல்கிறீங்க, தினம் தினம் அடுப்பில் வேலை செஞ்ச ஒரு பொண்ணை இன்னைக்கு கலெக்டர் ஆக்க போகிறீங்க, அது பெரிய சாதனை இல்லையா அப்படின்னு வெற்றி கேட்க, எத்தனையோ பேர் லட்ச லட்சமாக செலவு பண்ணி IASக்கு ப்ரிப்பேர் பண்ணுறாங்க, அவங்கெல்லாம் பணக்காரங்க, ஆனால் நீங்கள் அப்படி இல்லைம்மா, ஒரு நோக்கத்துக்காக உழைச்சிங்க, அது இன்னைக்கு நடந்துருச்சு, சந்தோஷமா இருக்குமா அப்படின்னு கார்த்திக் சொல்ல, சரிம்மா நாங்கள் கிளம்புறோன்னு சொல்லி பிரின்சிபல் சொல்லிட்டு, சக்தி நீ கலெக்டர் ஆனதுமே நம்ம காலேஜுக்கு தான் முதல்ல ஃபங்க்ஷன், நீ கட்டாயமாக வரணும், படிக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு மோட்டிவேஷன் தரணும் அப்படின்னு சொல்ல, கட்டாயமாக சார் அப்படின்னு சொல்ல, இன்டர்வியூக்கு தேவையான சர்டிஃபிகேட் எல்லாம் எடுத்து வச்சுட்டேல அப்படின்னு கேட்க, இருங்க சார் நானே சொல்கிறேன், செக்லிஸ்ட் போட்டு எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்து எடுத்து வைக்கணும் அதானே சார் அப்படின்னு சக்தி சொல்ல, நான் சொன்னதெல்லாம் இன்னும் மறக்காமே இருக்கியம்மா அப்படின்னு பிரின்சிபல் கேட்க, அம்மா அந்த ஃபைலை கொடு அப்படின்னு சொல்லி அந்த ஃபைல் எடுத்து ஓப்பன் பண்ணுறாங்க சக்தி. சக்தியால் ஓப்பன் பண்ண முடியாமல் போயிடுது. உடனே பரவாயில்லமா இருக்கட்டுங்கிறாங்க பிரின்சிபல். குடி சக்தி நான் ஓப்பன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வெற்றி ஓப்பன் பண்ணி கொடுக்குறாங்க. சக்தி அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. வெறும் கிழிஞ்சு கிழிஞ்சு பேப்பராக இருக்குது. இதை பார்த்ததுமே ரொம்ப ஷாக்காகி நிற்கிறாங்க வெற்றி, சக்தி, வீட்டில் இருக்கிற மற்ற எல்லாருமே. இதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. Thank you.